தமிழக வெற்றி கழகம் ஒரு RSS கட்சி. தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கியதே RSS தான். விஜய் வந்து வளர்த்து விடுவதும் அந்த RSS தான் அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு புதிய கதையை சொல்றது அப்படின்னு பார்த்தா ஜேம்ஸ் வசந்தன் அப்படிங்கிற ஒரு அரசியல் விமர்சகர்னு சொல்லலாம். ஒரு காலத்தில் டிவி ஷோலாம் வந்து அவர் பேசிக்கிட்டு இருப்பார். அதை வச்சு இன்னைக்கு அண்டா புழுகள் ஆகாச புழுகள் மாதிரி எதவாச்சும் வாய்க்கு வந்ததை இல்லாட்டி யாராச்சும் காசு கொடுத்து அந்த காசுக்கு பேசுகிறாரான்னு தெரியல. ஏன்னா இங்கே திமுகவை எதிர்க்க ஆரம்பித்தாலே அவங்க உடனே RSS group, RSSஆல் உருவாக்கப்பட்ட கட்சி அப்படின்வாங்க. இதே சாயம் நாம் தமிழர் கட்சிக்கும் அப்பப்போ பூசிக்கிட்டே இருப்பாங்க. சீமான் வந்து RSS உடைய கைக்கூலி, நாம் தமிழர் வந்து RSS கட்சி அப்படின்ட்டு அவங்களும் ஒரு பெயிண்ட். இப்போ அந்த பெயிண்டை கொண்டு வந்து எங்கே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தவெகவுடைய விஜய் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு ஜேம்ஸ் வசந்தன். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, RSSஏ சம்மந்தப்படாத கட்சி அப்படின்னா அது திராவிட கட்சிகள், திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள், கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எல்லாமே வந்து சுத்தமான கட்சிகள், தூய கட்சிகள், RSSக்கும் அந்த கட்சிகளுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய் கூசாம எப்படி தான் இந்த வாயை வச்சு பேசுறாங்கன்னு தெரியல, இப்படி ஒரு பொய்யை அவுத்து வராங்க. எப்பயாச்சும் இப்போ சமீபத்தில் பல அமைச்சர்களுடைய வீடுகளில் வந்து ரைடு வந்துச்சு. ரைடு வந்த உடனே அந்த வீட்டை சேர்ந்த குடும்பத்தார்கள்லாம் ஓடோடி போய் மத்திய அமைச்சர்களை போய் பார்த்து அவங்க வந்தாங்க. பார்த்து வந்த உடனே அதுக்கப்புறம் அந்த வழக்குகள் என்னாச்சுன்னு தெரியல. இன்னைக்கு கடைசியாக நேரு வழக்கு வரும்போது அவருடைய குடும்பத்தார் வந்து நிர்மலா சீதாராமனை போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு அப்படி நிற்குது. யார் RSS கைக்கூலி அப்படின்னு இப்போ விஜய் மாதிரி நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லுவோம். ஒரு ஊரில் ஒரு திருடன் ஒரு இடத்துல வந்து திருடிறான். திருடின உடனே அந்த திருடன் வந்து போலீஸ் வந்து கை மூலமாக பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே உன்னுடைய கூட்டாளி யாரு அப்படின்னு கேட்குறாங்க. கூட்டாளி யாருன்னு அந்த திருடன் தான் தப்பிக்கிறதுக்காக என்ன பண்றான்னா தன்னுடைய கண்ணில் பரலாம் சொல்றேன், அவர் தான் என்னுடைய கூட்டாளி, இந்த அந்த வீட்டுக்காரர் தான் என்னோட கூட்டாளி அப்படின்னு சொல்லி இந்த கூட்டாளி பார்த்தோம்னா எல்லாரும் பயந்து ஓடுற மாதிரி. ஏன்னா இந்த திருடன் வந்து தான் தப்பிக்கணும், இல்லாட்டி நம்மளோட சேர்ந்து 4 பேர் வந்து மாட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு நாள பள்ளியை தூக்கி அடுத்த ஆள் மேலே ஓடுவாங்க. இது வந்து பல இடங்கள்ல இருக்குது. அதனால தான் திருடனுடைய நட்பு வேணாம்வாங்க. திருடனோட போய் திருடாமல் இருந்தாலும் சரி அவனுடைய ஏதோ ஒரு பழக்க வழக்கம் கூட வேணாம்னு சொல்லி கிராமங்களில் சொல்லுவாங்க. ஏன்னா நாளைக்கு அந்த திருடை வந்து மாட்டும் போது நம்மளை கையை கட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்வாங்க. இங்கே வந்து தான் தப்பிக்கிறதுக்காக எல்லா கட்சியிலையும் RSS உடைய கைகூலி, RSS கைகூலி அப்படின்னு சொல்லி தப்பித்து கொண்டே இருக்கு பல கட்சிகள். அதில் வந்து இப்போ ஜேம்ஸ் வசந்தன்னு நானும் இருக்கேன் அப்படின்ட்டு இப்போ இவருக்கு வந்து தேர்தல் சமயம் போல இருக்குது. தேர்தல் சமயம்ன்றதுனால கொஞ்சம் கல்லா கட்டணும். கல்லா கட்டுறதுக்காக இப்போ தவெகவை வந்து RSS உடைய கைகூலி, RSS தான் விஜயை வளர்க்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பொய்ய சொல்றாரு வாய் கூசாம.